அனைவருக்கும் வணக்கம். எனது ஊரான கோவிலூருக்கு தென்புறம் அமைந்துள்ள அரசு விதைப்பண்ணை எதிரில் ரோட்டின் கீழ்ப்புறம் அமைந்திருப்பது தான் இந்த வாண்டையார்குளம் கண்மாய். இந்த கண்மாய்க்கரை ஆரம்பிக்கிற இடம், அதாவது அந்த அரச மரம் இருக்கும், அந்த அரச மரத்தில் இருந்து இந்த விதைப்பண்ணை வாசல் வரைக்கும் நேராக எதிரில் உள்ள ரோட்டுக்கு கீழ்ப்புறமாக பார்த்தீங்கன்னா ஒரு விதை பழத்தை குப்புற கீழ் நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஊன்றி வச்சேன். இப்போ அந்த கன்று எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஆயிடுச்சு. ஒரு வருஷ கன்று. இந்த கன்று எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பத்து கொட்டை முளைக்க வச்சுருந்தேன். அதில் இப்போ வந்து அஞ்சு கொட்டை முளைக்க நல்லா முளைச்சி வந்திருக்குது. இந்த வருஷமும் இதில் ஒரு பத்து கொட்டை இதே இடத்துல திரும்பவும் போட்டு வைக்கிறேன். ஒரு விதை பழம் குப்புற கீழ்நோக்கி ஊன்றிய இந்த இடத்தில் ஆண்மரம் பெண்மரம் எப்படி வருகிறது என்பதை வருங்காலத்தில் காண்போம். நன்றி, வணக்கம்.